இந்தியாவில் முதல் முதலா தமிழ்நாட்டில் தான் அரசு பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதை கொண்டு வந்த பெருந்தலைவர் காமராஜரை பத்தி பார்க்கலாம். பள்ளிகள்ல குழந்தைகள் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாம படிக்க காமராஜர் அவர்கள் சீருடை திட்டத்தை கொண்டு வந்தாரு. இதனாலதான் இவரை கல்வி கண் திறந்த காமராஜர்னு சொல்றோம். பிரிட்டிஷ் ஆட்சி செய்த காலத்துல தமிழ்நாடோட கல்வி 7% இருந்தது. அதை 37% கர்ம வீரர் காமராஜர் மாத்தினாரு. 1954ல காமராஜர் முதலமைச்சரா பதவி ஏற்றப்போ 6000 தொடக்க பள்ளிகள் மூடி இருந்தது. அதை எல்லாத்தையும் உடனே திறந்தாரு. இவரோட ஆட்சி காலத்துல மொத்தம் 18,000 பள்ளிகளை திறந்திருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் இலவச கட்டாய கல்வியை தீவிரமா நடைமுறைக்கு கொண்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் பசி இல்லாம படிக்கணும்னு மதிய உணவு திட்டத்தையும் ஆரம்பிச்சாரு. பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை கல்லூரி போன்ற நிறைய கல்லூரிகளை ஆரம்பிச்சாரு. காமராஜர் ஜூலை 15 1903ஆம் ஆண்டு பிறந்தாரு. இவரோட பிறந்த நாளை தான் கல்வி வளர்ச்சி தினமா கொண்டாடுறோம். இவரோட அப்பா குமாரசாமி நாடார், இவரோட அம்மா சிவகாமி அம்மாள். மதுரையில இருக்க மருத்துவக் கல்லூரிக்கு காமராஜரோட பேரை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில இருக்க உள்நாட்டு விமான நிலையத்துக்கும் இவரோட பேரை தான் வச்சாங்க. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர்னு காமராஜரை போட்டுறாங்க. இவர் 1975 அக்டோபர் 2ஆம் தேதி இறந்தாரு. இவர் சாகுறப்போ இவர்கிட்ட இருந்தது வெறும் 130 ரூபாய் மட்டும்தான். அவருக்குன்னு சொந்தமா வீடு, காருன்னு எதுவுமே அவர்கிட்ட இல்ல. இவர் 6வது வரைக்கும் தான் படிச்சிருந்தாலும் இவரோட புத்திசாலித்தனத்தினாலையும் உள்ளுணர்வுனாலையும் மக்களை புரிஞ்சு ஆட்சி செஞ்சதுனால 1976ல இந்தியாவிலேயே குடிமக்களுக்கு கொடுக்கப்படுற மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதை கொடுத்து கௌரவிச்சாங்க. இந்த காரணத்தினாலதான் காமராஜரை படிக்காத மேதைன்னு அழைக்கிறோம்.